வக்ஃப் போர்டு வாரியம் பில்லு வந்து இன்று லோக்சபாவில் பாஸ் ஆயிடுச்சு. இது ராஜ்யசபாலும் கூடிய சீக்கிரம் பாஸ் ஆகிவிடும் என்று நம்பிக்கை இருக்கிறது. இது பாஸ் ஆகிவிட்டால் எங்களை போன்ற கிராமத்தில் இருக்கும் அநேக மக்களுக்கு இது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான மறுப்பும் இல்லை. ஏனென்றால் சில வருடங்களுக்கு முன் ஒருவர் தங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்று போன பொழுது விற்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அவர் தற்கொலை செய்யும் அளவுக்கு போய் பின்னால் பிழைக்க வைக்கப்பட்டார். இந்த மாதிரியான சங்கடங்கள் இல்லாமல் இருப்பதற்கு இந்த வக்ஃப் போர்டு வாரியம் பில் பாஸ் பண்ணிவிட்டால் எங்களுடைய கவலைகளும் இந்த கிராமத்தில் இருக்கும் அநேக மக்களுடைய துயரங்களும் சென்றுவிடும். அதுபோல் இந்தியாவில் இருக்கும் அநேக மக்களுக்கு அந்த துயரங்கள் விடுபடும் என்பதில் நாங்கள் கட்டாயம் நம்பிக்கையுடன் காத்திருக்கிறோம். அதற்கு மோடிஜி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்கள். என்னுடைய வீடே நூறு வருடம். இந்த ஊரில் இருக்கக்கூடிய சந்திரசேகர சுவாமி கோவில் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பழமையானது. இதில் வக்ஃப் போர்டு உரிமை கொண்டாட எந்த விதமான உரிமையும் கிடையாது. இதை அவர்கள் உரிமை கொண்டாடிய சமயத்தில் எங்கள் அனைவருக்கும் மிகவும் மனக்கவலை ஏற்பட்டது. கடவுள் கிருபையில் நாங்கள் இருதய அடைப்பு வந்து இறந்து போகாமல் இருந்தது அதிசயம்தான். அந்த அளவுக்கு மனசு ஒடிந்து போய் இருந்த பொழுது இன்று அந்த பில் பாஸ் ஆகி விடு விடுகிறது என்று கேட்கும் பொழுது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மகிழ்ச்சி இந்த கிராமம் மட்டுமில்லாமல் இந்தியா முழுக்கும் பிரதிபலிக்கும். அநேக மக்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பார்கள்.